ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு சாப்டர் முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள், அந்த சாப்டர்லேருந்து எட்டாவது கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேயா? இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கல அப்படின்னா முதல்லேருந்து இந்த சேனலில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு சம்லேருந்து செவன்த்து சம் வரை போட்டிருக்கேன். இன்றைக்கி எயித்து சம் போட்டுட்ருக்கோம். அதை போய் நீங்கள் பார்த்து அதிக மார்க் எடுக்க உங்களை வாழ்த்துக்கிறேன். ஓகே, இப்போ பார்க்குறோம். ராஜி முறையான கணக்கேடுகளை பின்பற்றவில்லை. அவருடைய பதிவேடுகளிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள் பின்வருமாறு. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம செவன்த்து சம்ம நீ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே டேபிள் போட்டு ரெண்டு பக்கம் கொடுத்துருந்தாங்க. இப்போ டேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று விபரம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம மொதல் சொல்லிக் கொடுக்கும் போதே சொன்னோம், ஒன்று ஒன்றுன்னு சொன்னால் அது என்ன முதலாக இருக்கணும்? தொடக்கம். முப்பத்தொன்று பன்னெண்டுனா இறுதி. அப்போ நம்ம அதை கண்டுபிடிக்க சொல்கிறது ரெண்டு முதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. போன கணக்கு ஏழாவது கணக்கு எப்படி பார்த்தோம்னா இறுதி முதல் மட்டும் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்தோம். ஆனால் இப்போ என்ன செய்யணும்? தொடக்க முதலும் கண்டுபிடிக்கணும், இறுதி முதலும் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்படி வரிசையாக பார்க்குறோம். கைரொக்கம், சரக்கிருப்பு, கடனாளிகள், பற்பல கடனீந்தோர், வங்கி கடன், செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு, பொறி மற்றும் இயந்திரம். நம்ம போன கணக்கு போட்ட மாதிரி தான் இருப்பு நிலை குறிப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி பொறுப்புகள் சொத்துக்கள் போட்டு கண்டுபிடிக்கணும். எது எது சொத்துக்கள் எது எது பொறுப்புகள்னு நம்ம ஆல்ரெடி நமக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம இந்த வட்டமும் இந்த சம்மில் அப்படியே பார்த்துக்கிட்டு வரலாம். நமக்கு வந்து வா இது வந்து சென்டென்ஸ் வந்து ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. கை ரொக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது முதல் எவ்வளோ இருக்குது, இறுதியில் எவ்வளோ இருக்குது. சரக்கிருப்பு கொடுத்துருக்காங்க, முதல் எவ்வளோ இருக்குது, இறுதியில் எவ்வளோ இருக்குது, அது மாதிரி இருக்குது. அப்போ நம்ம வந்து இதை ம இந்த விபரத்தை மட்டும் நம்ம கரெக்டாக எது சொத்துக்கள் பொறுப்புகள்னு போட்டால் போதும். அந்த நம்பர் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். ஓகேயா? இப்போ கை ரொக்கம் கொடுத்துருக்காங்க. கை ரொக்கம்னா என்ன சொல்லியிருக்கோம்? சொத்துக்கள். ஓகேயா? சரக்கிருப்பு சொத்துக்கள், கடனாளிகள் சொத்துக்கள், பற்பல கடனீந்தோர் பொறுப்புகள், வங்கி கடன், கடன் அப்படின்னு வந்தாலே பொறுப்புகள். அதுக்கடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு பொறுப்புகள், பொறி மற்றும் இயந்திரம். பொறி மற்றும் இயந்திரம், இயந்திரம்னு சொன்னாலே அது என்னவா போயிடும்? சொத்துக்கள். இது மாதிரி நமக்கு தெரி நம்ம கரெக்டாக இதை ஆன்சர் குறிச்சிக்கிட்டு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இவ்வாண்டில் அவர் கொண்டு வந்த கூடுதல் முதல் ஐம்பதாயிரம் மற்றும் அவர் வியாபாரத்திலிருந்து தன்னுடைய சொந்த பயனுக்காக மாதம் தோறும், எப்படி கொடுத்துருக்காங்கம்மா இந்த இடத்துல, மாதம் தோறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கொண்டார். மேற்கண்ட தகவலிலிருந்து லாப நட்ட அறிக்கை தயாரிக்கவும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தொடக்க முதல் இறுதி முதல் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், லாப நட்ட அறிக்கை தயாரிக்கணும். இப்போ நம்ம ஆன்சர் கண்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம், இது சொத்துக்கள் பொறுப்புகள்னு. இதை ஃபுல்லாக கணக்கில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நம்ம ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா எட்டாவது சம்மு பேஜ் நம்பர் முப்பத்தி மூணாவது பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கணக்குகளை எழுதிடுறோம். ராஜி என்பவரின் ஏடுகளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்றாம் நாளைய நிலை அறிக்கை. இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னது, தொடக்க முதல் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ கரெக்டாக நம்ம நம்பரை பார்த்து போடணும். மாற்றி மாற்றி போட்டுட்டா கணக்கு தப்பாயிரும். அப்போ கை ரொக்கம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எண்பதாயிரம் போட்டாச்சா. அடுத்து சரக்கிருப்பு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். அடுத்து கடனாளிகள், கடனாளிகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, தொண்ணூறாயிரம். அதுக்கடுத்து கடனீந்தோர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, வங்கி கடன், வங்கி கடன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அறுபதாயிரம். அடுத்து செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு எண்பதாயிரம். அடுத்து பொறி மற்றும் இயந்திரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். ஸோ நம்ம கணக்கில் இருக்கிறத அப்படியே அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து மிஸ்ஸு சொல்லி கொடுத்த மாதிரி எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். என்ன பார்க்கணும், லெட்டர்ஸ் லைன் எத்தனை பக்கம் அதிகமாக எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் பக்கம் எழுதியிருக்கோம். ஸோ நம்ம சொத்துக்கள் பக்கத்தில் எந்த பக்கம் லைன் எழுதியிருக்கு முடிச்சிருக்கோமோ அதுலேருந்து மூணு லைன் விட சொல்லியிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு, மூணு லைன் விட்டு ஒரு அண்டர்லைன் பண்ணிக்க. இதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுக்க. சரியா, ஈக்குவலாக போட்டாச்சா. அடுத்து என்ன செய்யணும்னா நம்ம டோட்டல் பார்க்கணும். எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பார்க்கும்போதே தெரியும் எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்கும், சொத்துக்கள் பக்கம். இன்னும் ஒன்று என்ன அப்படின்னா இந்த கணக்கை பொறுத்தவரை எப்போவுமே எந்த பக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா சொத்துக்கள் பக்கம் தான் அதிகமாக இருக்கும். பொறுப்புகள் பக்கம் தான் நமக்கு முதல் கிடைக்கும். முதல் எப்போவுமே அது என்னது, பொறுப்புகள். அப்போ எப்போவுமே பொறுப்புகள் எந்த பக்கம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் பக்கம் தான் முதல் கிடைக்கும். இப்போ இதை ஃபுல்லாக டோட்டல் பண்ண போகிறோம். ம் ஓகே, இதை ஃபுல்லாக நம்ம டோட்டல் பண்ணால் நமக்கு டோட்டல் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கிது. எவ்வளோ கிடைக்கிது, அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கிது. ஸோ இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து நான் இந்த பக்கம் எழுதிடுறேன், அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம்.
ரெண்டு பக்கம் ஆன்சர் எழுதிட்டேன்னா இப்போ என்னுடைய ஆன்சர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தேன்னா இங்கே அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் இருக்குது. இப்போ மேலே வந்து இந்த நம்பர்ஸ் இருக்குது. இதை இதே நம்ம வந்து போட்டு பார்த்தா நமக்கு வந்து இங்கே ஆன்சர் கிடைக்கும். நான் இங்கே இங்கே உனக்கு எழுதி காட்டுறேன். இப்போ நமக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம். இப்போ இதெல்லாம் டோட்டல் பண்ணும்போது என்ன கிடைக்கிது அப்படின்னா ஜீரோ ஜீரோ ஜீரோ, ஃபோர்த்து டிஜிட்டுக்கு ஜீரோ, அதுக்கடுத்து இதில் பார்த்தேன்னா பத்து பதினொன்று பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று ரெண்டு. அப்போ என்னோடய ஆன்சர் இந்த பக்கம் எவ்வளோ கிடைக்குதுமா? ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கிடைக்குது. இந்த பக்கம் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்குது. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணணும். அப்போ ஜீரோ ஜீரோ ஜீரோ, இங்கே ஜீரோ, இங்கே பன் ரெண்டு இருக்கா, இங்கே ஏழு இருக்கா. இப்போ இங்கே கடன் வாங்கினோம்னா பன்னெண்டு, பன்னெண்டில் ஏழு போக அஞ்சு, இங்கே என்ன இருக்குது? நாலு. ஓகே, ஏன்னா இங்கே ஒன்று கடன் கொடுத்துட்டோமா, அப்போ இங்கே என்ன இருக்குது? நாலு. நாலில் ரெண்டு போக ரெண்டு. இப்போ எனக்கு கிடைச்ச முதல் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அப்போ நான் இந்த இடத்துல எழுதுகிறேன் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் போடுறேன். உடனே இதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் போடுறேன். இதுக்கு என்ன எழுதுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்க முதல். இது என்ன முதல்மா? தொடக்க முதல், தொடக்க முதல். ஓகேயா? அடுத்து நம்ம இறுதி முதல் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கலாமா? ஓகே. ராஜு என்பவரின் ஏடுகளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தோராம் நாளைய நிலை அறிக்கை. மேலே போட்டது என்ன போட்டோம்? ஜனவரி ஒன்றுன்னு போட்டோம். ஆனால் இப்போ டிசம்பர் முப்பத்தொன்று. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம இறுதி இறுதி முதல் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, அதே தான் அந்த கணக்கில் இருக்கிற மாதிரி சொத்துக்கள் பொறுப்புகள் எப்படி நம்ம பிரித்தோமோ அதே மாதிரி பிரித்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தேன்னா எந்த அமௌண்ட்டு பார்க்கணும்னா கரெக்டாக முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குரிய முதல்ல பா இதை பார்க்கணும். சரியா? நம்பர்ஸ் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன இருக்குது? கைரொக்கம். கைரொக்கம்னு சொல்கிறது எவ்வளவு அப்படின்னா தொண்ணூறாயிரம். ஓகே, சரக்கிருப்பு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். அதுக்கடுத்து கடனாளிகள். கடனாளிகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கடனீந்தோர் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம். இங்கே கரெக்டாக எழுதுகிறோம், ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம். நீங்கள் நான் மாற்றி ஏதாவது நம்பர் எழுதிட்டீங்கன்னா டோட்டலாக தம் கணக்கு ஃபுல்லாகவே தப்பாக போயிடும். ஸோ ஒரு எழுதும்போது ரொம்ப கவனமாக எது மு தொடக்க முதல் எது இறுதி முதல் பார்த்து எழுதணும். ஓகேம்மா. அடுத்து வங்கி கடன். வங்கி கடன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அறுபதாயிரம்.
அடுத்து செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு, செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு நாற்பத்தி அஞ்சாயிரம். அந்த பக்கம் இயந்திரம் பொறி மற்றும் இயந்திரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். ஸோ நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் ரெண்டு பக்கமும் எழுதியாச்சு. எழுதின பிறகு எந்த பக்கம் லயன் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். சொத்துக்கள் பக்கம் லயன் அதிகமாக இருக்குது. ஸோ அதிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு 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 கோடு விட்டுட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது மாதிரி இது எங்கே போட்டிருக்கீங்களோ அதே அளவுக்கு இந்த இடத்துல போட்டுடணும். போட்டாச்சா? அடுத்து எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். பார்க்கும்போதே தெரியும். இருந்தாலுமே நான் திருப்பி சொல்கிறது என்னென்னா, இந்த சாப்டரை பொறுத்தவரை எப்போவுமே நமக்கு வந்து சொத்துக்கள் பக்கம்தான் டோட்டல் அதிகமாக இருக்கும். இப்போ டோட்டல் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம டோட்டல் பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் டோட்டல் எவ்வளவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வரும். இந்த பக்கம் டோட்டல் எவ்வளோ வருது? ஆறு லட்சம். ஓகே, அதே ஆறு லட்சத்தை வந்து இந்த பக்கம் எழுதிடணும். இப்போ இங்கே வந்து ஆறு லட்சம் இல்லை அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியுது. அப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த பக்கம் இருக்கிற ஃபஸ்ட்டு ஆறு லட்சத்தை எடுத்து எழுதிடுறோம். அதுக்கடுத்து இங்கேருந்து பார்க்கும்போது மூணுக்கும் மூணு ஜீரோ போட்டாச்சு. அடுத்து ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ அஞ்சு இருக்குது, அஞ்சு அஞ்சும் பத்து, பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து பத்து இருபது, இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு இருக்குது, ரெண்டு ஒன்று மூணு. அப்போ இங்கே டோட்டல் எவ்வளோ வருது? மூணு லட்சம் வருது. ஆறு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் போச்சுன்னா நமக்கு எவ்வளோ ஆன்சர் கிடைக்கும்? மூணு லட்சம் கிடைக்கும். ஓகேயா? இப்போ ஆறில் மூணு போக எவ்வளவு? மூணு லட்சம். அப்போ இந்த மூணு லட்சத்தை நான் எடுத்து எழுதுகிறேன். இந்த எடுத்து எழுதுறது எப்படி எழுதுகிறேன் அப்படின்னா எப்படி எடுத்து எழுதுகிறேன் அப்படின்னா இங்கே வந்து மூணு லட்சத்தை போட்டுறேன், பாக்ஸ் போடுறேன். இதுக்கு என்ன பேர் கொடுக்குறேன் அப்படின்னா இறுதி முதல்னு கொடுக்குறேன். ஓகேயா? இப்போ புரியுதா? தொடக்க முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இறுதி முதலும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா லாப நட்ட அறிக்கை தயாரிக்க சொல்லியிருக்காங்க. லாப நட்ட அறிக்கை தயாரிப்போமா? ஓகே, இப்போ நம்ம வந்து லாப நட்டம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. லாப நட்டம் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தோராம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான லாப நட்ட அறிக்கை. ஏன் டிசம்பர் முப்பத்தொன்று போட்டிருக்கோம்னா எப்போவுமே ஒரு ஒரு வருஷம் கடைசியில் தான் நமக்கு லாபமாக நட்டமான்னு தெரியும். அதனால் அது மாதிரி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம கணக்கில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா கூடுதல் முதலும் எடுப்பு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும்? இறுதி முதலும் தொடக்க முதலும் கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து தொடக்க முதலும் இறுதி முதலும் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அது என்னென்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இறுதி முதல் பார்க்குறோம். இறுதி முதல் எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? மூணு லட்சம் வச்சுருக்கோம்.
அதுக்கடுத்து நம்ம கணக்கில் தொடக்க முதல் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். அதுக்கடுத்து கணக்குக்கு போகிறோம். கூடுதல் முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கூடுதல் முதல் ஐம்பதாயிரத்தை எடுத்து எழுதுகிறேன். இப்போ தான் நம்ம கணக்கில் ஒன்று முக்கியமானது, நம்ம மறந்துட்டு எப்போவுமே செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, என்ன கொடுத்துருக்காங்க? அவர் வியாபாரத்திலேருந்து தன்னுடைய சொந்த பயனுக்காக மாதம் தோறும் ரெண் ரெண்டாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கொண்டார். எப்படி எடுக்கிறாரு? மாதம் தோறும். ஆனால் நம்ம இங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஆண்டு அறிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ மாதம் தோறும்னா ஒரு மாதத்துக்கு எத்தனை, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்கள் வரும் அப்படின்னா பன்னெண்டு மாதம் வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பன்னெண்டு மாதம், ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பன்னெண்டு மாதத்தால் பெருக்கி பார்க்கணும். நம்ம பெருக்கினா நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளோ கிடைக்குமா? முப்பதாயிரம் கிடைக்கும். அப்போ அந்த முப்பதாயிரத்தை எடுத்து இதில் எழுதிடணும். எழுதியாச்சா? இப்போ நமக்கு அரு வரிசையாக கணக்கு பார்ப்போமா? எப்போதும் போல தான் இறுதி முதலையும் கூட்டுக எடுப்பு ரெண்டையும் டோட்டல் டோட்டல் பண்ண எவ்வளோ கிடைக்குது? மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கிடைக்குது. அடுத்து கழிக்க கூடுதல் முதல். கூடுதல் முதல் வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து அஞ்சு ஐம்பதாயிரத்தை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிடைக்குது. எவ்வளோ கிடைக்குது? ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிடைக்குது. கழிக்க தொடக்க முதல், தொடக்க முதல் எவ்வளோ இருக்குது? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்குது. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து கழிக்க தொடக்க முதல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கழிச்சோம்னா எவ்வளோ கிடைக்குதுமா? முப்பதாயிரம் கிடைக்குது. அப்போ நான் முதைய சொல்லி கொடுத்தேன், இது லாபமாக நட்டமான்னு கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, இந்த நம்பர் பெரிய நம்பரும் கீழே இருக்கிற நம்பர் சின்ன நம்பராகவும் இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னது? லாபம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட இந்த சம் முடியுது. இதை வந்து நல்லா பாருங்கள். திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Okay, thank you.